Hi friends, welcome to our Rhiak Channel. இன்றைக்கி நாம் என்ன ஜாப் பற்றி பார்க்க போகிறோன்னா, எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஜாப் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக்கும் நம்ம வீடியோ போடுறதுக்கு நம்மளை என்கரேஜ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இப்போ வேலை வாய்ப்பை பற்றி பார்க்கலாம். இதை யார் வெளியிடுறாங்கன்னா, ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்ட்லேருந்து வெளியிட்டிருக்காங்க. மொத்தம் ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தாறு வேகன்சிஸ் இருக்குது. ரெக்யூர்மெண்ட் எல்லாமே பேராமெடிக்கல் ஃபீல்டுலேருந்து எடுக்கிறாங்க. இதை அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனில் என்ன சொல்லியிருக்காங்க, எப்படி அப்ளை பண்ணுறதுன்றதை பார்ப்போம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோவும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஜாப் வேகன்சி பற்றி பார்க்க போகிறோம். எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் என்னென்ன தேவைன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். ஏஜ் லிமிட் என்னென்னு பார்க்க போகிறோம். என்ன சேலரின்னு பார்க்க போகிறோம். அப்ளிகேஷனுக்கான ஃபீஸ் என்னென்னு பார்க்க போகிறோம். செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். எக்ஸாம் டேட், லாஸ்ட் டேட் எப்போ, ஃபஸ்ட் டேட் எப்போன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ வாங்க பார்க்கலாம். ஆர்கனைசேஷன் நேம் பார்த்தீங்கன்னா ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்ட்லேருந்து எடுக்கிறாங்க. Post name nursing superintendent, pharmacist and various medical ஃபீல்டில் எடுக்க போகிறாங்க. கேட்டகிரி ரயில்வே ஜாபில் எடுக்கிறாங்க. எம்ப்ளாய்மெண்ட் டைப் பார்த்தீங்கன்னா ரெகுலர் பேசிக்கில் எடுக்கிறாங்க. நம்பர் ஆஃப் வேகன்சி ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ஆறு. ஜாப் லொக்கேஷன் ஆல் ஓவர் இந்தியாவில் எங்கே வேணால் இருக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. நோட்டிஃபிகேஷன் டேட் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இதை அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டு செப்டம்பர் பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அப்ளை மூட் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் மட்டும்தான் அப்ளை பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. ஆஃப்லைனில் பண்ண முடியாது. அஃபிஷியல் வெப்சைட்டும் கொடுத்துருக்காங்க, ஆர்ஆர்சிபி டாட் கவர்மெண்ட் டாட் இனில். இப்போ ஜாப் வேகன்சி கொடுத்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தாறு வேகன்சி இருக்க போகிறாங்க பேராமெடிக்கல் ஃபீல்டில். நேம் ஆஃப் the post என்னென்னு கொடுத்துருக்காங்க. நம்பர் ஆஃப் வேகன்சியும் கொடுத்துருக்காங்க. டயட்டிஷியனில் அஞ்சு பேர் எடுக்கிறாங்க. நர்சிங் சூப்பரண்டன்ட்டில் எழுநூற்றி பதிமூணு பேர் எடுக்கிறாங்க. ஆடியாலஜிஸ்ட் அண்டு ஸ்பீச் தெரபிஸ்டில் நாலு பேர் எடுக்கிறாங்க. கிளினிக்கல் சைக்காலஜிஸ்டில் ஏழு பேர் எடுக்கிறாங்க. டென்டல் ஹைஜினிஸ்டில் மூணு பேர் எடுக்கிறாங்க. டயாலிசிஸ் டெக்னீஷியனில் இருபது பேர் எடுக்கிறாங்க. ஹெல்த் அண்ட் மலேரியா இன்ஸ்பெக்டரில் நூற்றி இருபத்தாறு பேர் எடுக்கிறாங்க. லெபார்ட்ரி சூப்பரண்டன்ட்டில் இருபத்தேழு பேர் எடுக்கிறாங்க. பர்ஃபியூஷனிஸ்ட்டில் ரெண்டு பேர் எடுக்கிறாங்க. ஃபிசியோதெரபிஸ்ட் கிரேட் டூவில் இருபது பேர் எடுக்கிறாங்க. அக்குபேஷனல் தெரபிஸ்டில் ரெண்டு பேர் எடுக்கிறாங்க. கேத் லெபார்ட்ரி டெக்னீஷியனில் ரெண்டு பேர் எடுக்கிறாங்க. ஃபார்மசிஸ்ட் என்ட்ரி கிரேடில் இரநூத்தி நாற்பத்தாறு பேர் எடுக்கிறாங்க. ரேடியோகிராஃபி எக்ஸ்ரே டெக்னீஷியனில் அறுபத்தி நாலு பேர் எடுக்கிறாங்க. ஸ்பீச் தெரபிஸ்ட் ஒருத்தவங்க எடுக்கிறாங்க. கார்டியாக் டெக்னீஷியன் நாலு பேர் எடுக்கிறாங்க. ஆப்டோமெட்ரிஸ்ட் நாலு பேர் எடுக்கிறாங்க. இசிஜி டெக்னீஷியன் பதிமூணு பேர் எடுக்கிறாங்க. லெபார்ட்ரி அசிஸ்டண்ட்டில் தொண்ணூற்றி நாலு பேர் எடுக்கிறாங்க. ஃபீல்டு ஒர்க்கரில் பத்தொம்போது பேர் எடுக்கிறாங்க. இதுக்கான எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன் அந்தந்த டிபார்ட்மெண்ட்டுக்கும் ஒன்று ஒன்று கொடுத்துருக்காங்க. வாங்க பார்க்கலாம்.
இதுக்கு அப்ளை பண்ணுறவங்க டுவெல்த் பாஸ் பண்ணியிருக்கலாம், இல்லை டிப்ளமா முடிச்சிருக்கலாம், கிராஜுவேட், போஸ்ட் கிராஜுவேட். டிபார்ட்மெண்ட்க்கு ஏற்ற மாதிரி எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் மாறுது. ஸோ நோட்டிஃபிகேஷனை நல்லா படிச்சுக்கோங்க. டயட்டிஷியனுக்கு B S C with diploma one year முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இல்லைனா எம்எஸ்சி ஹோம் சயின்ஸ் முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நர்சிங் சூப்பரண்டன்ட்டில் ஜென்ரல் நர்சிங் மிட்வைஃபரி இல்லைனா பிஎஸ்சி நர்சிங் முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஆடியாலஜிஸ்ட் அண்டு ஸ்பீச் தெரபிஸ்ட்டுக்கு பேச்சுலர் இன் ஆடியாலஜி இல்லைனா ஸ்பீச் லாங்குவேஜ் பெத்தாலஜியில் முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. Clinical psychology M master degree in clinical psychology முடிச்சிருக்கணும், இல்லைனா சோஷியல் சைக்காலஜி முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. டென்டல் ஹைஜீனிஸ்டில் டிகிரி முடிச்சிருக்கணும், இல்லைனா diploma with two years experience இருக்கணும்னு சொல்கிறாங்க. Dialysis B S C plus diploma in haemodialysis முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஹெல்த் அண்ட் மலேரியா இன்ஸ்பெக்டருக்கு பிஎஸ்சி முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. லெபார்டரி சூப்பரண்டன்ட்க்கு பிஎஸ்சி வித் பயோகெமிஸ்ட்ரி மைக்ரோபயாலஜி முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. பர்ஃபியூஷனிஸ்ட்டுக்கு B S C with diploma in perfusion technology முடிச்சிருக்கணும், இல்லைனா B S C with three years experience இருக்கணும்னு சொல்கிறாங்க. ஃபிசியோதெரபிஸ்ட் கிரேட் டூவில் bachelor degree in minimum with two years practical experience இருக்கணும்னு சொல்கிறாங்க. அக்குபேஷனல் தெரபிஸ்ட்டுக்கு twelfth plus diploma in degree occupational therapy முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. Cath lab technician B S C and diploma முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஃபார்மசிஸ்ட்டுக்கு டுவெல்த்து முடித்து டிப்ளமா இல்லைனா டிகிரி முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க பிஃபார்மில். ரேடியோகிராஃபர் எக்ஸ்ரே டெக்னீஷியனுக்கு டுவெல்த்து முடித்து டிப்ளமா இல்லைனா டிகிரி முடிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸ்பீச் தெரபிஸ்ட்டுக்கு பிஎஸ்சி அண்ட் டிப்ளமா முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. டூ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்குறாங்க. கார்டியாக் டெக்னீஷியன் டுவெல்த்து முடித்து டிப்ளமா இல்லைனா டிகிரி முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஆப்டோமெட்ரிஸ்ட்க்கு B S C in optometry or diploma in optom ophthalmic technician முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. Three to four years course duration இருக்கணும்னு சொல்கிறாங்க. இசிஜி டெக்னீஷியனுக்கு டுவெல்த்து முடிச்சு டிகிரி முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க, இல்லைனா டிப்ளமா முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. லெபார்ட்டரி அசிஸ்டண்ட்டுக்கு டுவெல்த்து முடிச்சு எம்எல்டி இல்லைனா டிஎம்எல்டி முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஃபீல்டு ஒர்க்கருக்கு டுவெல்த்து முடிச்சிருக்கணும், அதில் பயாலஜி கெமிஸ்ட்ரி சப்ஜெக்ட் இருக்கணும்னு சொல்கிறாங்க. ஏஜ் லிமிட்டும் போஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. டயட்டிஷியனுக்கு எயிட்டீன்லேருந்து தேர்ட்டி சிக்ஸ் இயர்ஸ் இருக்கணும்னு சொல்கிறாங்க. நர்சிங் சூப்பரண்டன்ட்க்கு டுவெண்ட்டிலேருந்து ஃபார்ட்டி த்ரீ வரைக்கும் இருக்கணும்னு சொல்கிறாங்க. ஆடியாலஜிஸ்ட் அண்ட் ஸ்பீச் தெரபிஸ்ட்டுக்கு டுவெண்ட்டி ஒன்லேருந்து தேர்ட்டி த்ரீ, கிளினிக்கல் சைக்காலஜிஸ்ட்டுக்கு எயிட்டீன்லேருந்து தேர்ட்டி சிக்ஸ், டென்டல் ஹைஜீனிஸ்ட்டுக்கு எயிட்டீன்லேருந்து தேர்ட்டி சிக்ஸ், டயாலிசிஸ் டெக்னீஷியனுக்கு டுவெண்ட்டிலேருந்து தேர்ட்டி சிக்ஸ், ஹெல்த் அண்ட் மலேரியா இன்ஸ்பெக்டருக்கு எயிட்டீன்லேருந்து தேர்ட்டி சிக்ஸ், லெபார்ட்டரி சூப்பரண்டன்ட்க்கும் எயிட்டீன்லேருந்து தேர்ட்டி சிக்ஸ், பர்ஃபியூஷனிஸ்ட்டுக்கு டுவெண்ட்டி ஒன்லேருந்து ஃபார்ட்டி த்ரீ, ஃபிசியோதெரபிஸ்ட் கிரேட் டூவில் எயிட்டீன்லேருந்து தேர்ட்டி சிக்ஸ், ஆக்குபேஷனல் தெரபிஸ்ட்டுக்கு எயிட்டீன்லேருந்து தேர்ட்டி சிக்ஸ், கேத் லெபார்ட்டரி டெக்னீஷியனுக்கும் எயிட்டீன்லேருந்து தேர்ட்டி சிக்ஸ், ஃபார்மசிஸ்ட்டுக்கு டுவெண்ட்டிலேருந்து தேர்ட்டி எயிட், எக்ஸ்ரே டெக்னீஷியனுக்கு நைன்டீன்லேருந்து தேர்ட்டி சிக்ஸ், ஸ்பீச் தெரபிஸ்ட்டுக்கும் எயிட்டீன்லேருந்து தேர்ட்டி சிக்ஸ், கார்டியாக் டெக்னீஷியன் எயிட்டீன்லேருந்து தேர்ட்டி சிக்ஸ், ஆப்டோமெட்ரிஸும் எயிட்டீன்லேருந்து தேர்ட்டி சிக்ஸ், இசிஜி டெக்னீஷியனும் எயிட்டீன்லேருந்து தேர்ட்டி சிக்ஸ், லெபார்ட்டரி அசிஸ்டண்ட்க்கும் எயிட்டீன்லேருந்து தேர்ட்டி சிக்ஸ், ஃபீல்டு ஒர்க்கருக்கும் எயிட்டீன்லேருந்து தேர்ட்டி த்ரீ. ஏஜ் ரிலாக்ஸேஷன் பார்த்தீங்கன்னா ஓபிசியாக இருந்தால் த்ரீ இயர்ஸ் கொடுக்குறாங்க, எஸ்சி எஸ்டியாக இருந்தால் ஃபைவ் இயர்ஸ் கொடுக்குறாங்க, பிடபிள்யூபிடியாக இருந்தால் டென் இயர்ஸ் கொடுக்குறாங்க. சேல்ரி பார்த்தீங்கன்னா போஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கொடுக்குறாங்க. டயட்டிஷியன் அண்டு நர்சிங் சூப்பரண்டன்ட்க்கு நாற்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரம் பர் மந்த்து, ஆடியாலஜிஸ்ட்லேருந்து கேத் லேப் டெக்னீஷியன் வரைக்குமே முப்பத்தையாயிரத்தி நானூறு கொடுக்குறாங்க. ஃபார்மசிஸ்ட்லேருந்து ஸ்பீச் தெரபிஸ்ட் வரைக்கும் இருபத்தொம்பதாயிரத்தி இரநூறு கொடுக்குறாங்க. கார்டியாக் டெக்னீஷியன், ஆப்டோமெட்ரிஸ்ட், இசிஜி டெக்னீஷியனுக்கு இருபத்தையாயிரத்தி ஐநூறு கொடுக்குறாங்க. லெபார்ட்டரி அசிஸ்டண்ட்டுக்கு இருபத்தோராயிரத்தி எழுநூறு கொடுக்குறாங்க. ஃபீல்டு ஒர்க்கருக்கு பத்தொம்போதாயிரத்தி தொள்ளாயிரம் கொடுக்குறாங்க. ஃபீஸ் பார்த்தீங்கன்னா எல்லா கேண்டிடேட்டும் ஃபீஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் பே பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் ஃபோர் ஹண்ட்ரட் ரீஃபண்டை கொடுத்துருவாங்க. சப்போஸ் நீங்கள் ஃபீமேல்னா எஸ்சி எஸ்டி எக்ஸ் சர்வீஸ்மேனில் இருந்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி பே பண்ணால் போதும், அந்த டூ ஃபிஃப்டியுமே உங்களுக்கு ரீஃபண்ட் கொடுத்துருவாங்க. ஸோ உங்களுக்கு ஃபீஸே கிடையாது. செலெக்ஷன் ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் எடுக்கிறாங்க, டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன், மெடிக்கல் எக்ஸாமினேஷன். ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கான ஸ்டார்டிங் டேட் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஆரம்பிச்சிருக்காங்க. லாஸ்ட் டேட்டு செப்டம்பர் பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. எப்படி அப்ளை பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். Official Notification இல் போனீங்கன்னா எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். ஆன்லைனில் தான் அப்ளை பண்ண முடியும். அந்த அப்ளிகேஷன் லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கீழே கொடுத்துருக்கேன். உங்களுக்கு எதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க. எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா Official Notification இல் அப்ளை எப்படி பண்ணுறதுன்னு போட்டிருக்கு. ஃபஸ்ட்டு ரெஜிஸ்டர் பண்ணிவிடுங்க. டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணணும், ஃபீஸ் பே பண்ணணும், அதோட சப்மிட் கொடுக்கணும்.
இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.